ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரோடைய லைஃப்லையுமே ஒரு சில ஆசைகள் இருக்கும். அதுபோல் எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை, பர்வதமலை இதெல்லாம் வந்து நம்ம ஏறி இறங்கிடணும், மலையை சுற்றிடணும் திருவண்ணாமலை அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. அந்த ஆசை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு நம்ம திருவண்ணாமலையை கிரிவலம் சுற்றி முடித்து வீட்டுக்கு வந்துட்டேன். எப்போவுமே வந்து நல்லா பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் போகலான்னு நினைக்கும் போது ஏதாவது ஒர்க் வந்து போக முடியாதபடி ஆகிடும். என்னால் தான் போக முடியாது, ஹஸ்பண்ட் கன்ஃபார்மாக போயிட்டு வந்துடுவார். அவர் இது வரைக்கும் 3 டைம் போயிட்டு வந்துட்டார். இப்போ இதோடு சேர்த்து 4வது டைம். ஆனால் இந்த டைம் வந்து முன்னாடி எதுவுமே பிளானே பண்ணக்கூடாது, சடனாக கிளம்புவோம், போவோம், அவரை போய் பார்ப்போம். அவரை பார்க்கறதுலாம் இன்றைக்கி வாய்ப்பு கிடையாது. பௌர்ணமி அன்னைக்கு மலை அடிவாரத்தில் கிரிவலம் மட்டும் சுற்றிட்டு நம்ம வந்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு போனது. நடக்க ஆரம்பித்தோம். பைக் தான் எடுத்துகிட்டு போயிருந்தோம். பைக் வந்தவாசியில் பார்க் பண்ணிட்டு பஸ்ஸில் போனோம். ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் நாங்கள் 9 மணிக்கு தான் கிளம்புனதுனால கோயிலாண்ட போய் நடக்க ஆரம்பிக்கும் போதே டைம் 12 ஆயிடுச்சு. ஸ்டார்டிங்கில் ஒரு 2 மணி நேரம் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நடக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஒரு 7-8 கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் ரொம்ப நடக்க முடியல, கொஞ்சம் கால் பின்வாங்க ஆரம்பிச்சிருச்சு. என் பெரிய பொண்ணு ஏதோ கிரிவலம் திருவண்ணாமலை அப்படின்னவே கொஞ்சமாக இருக்கும்னு நினச்சின்னு நானும் வரேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கிளம்பி வந்துட்டா. மற்ற பசங்கக்கிட்ட நாங்கள் ஆதார் கார்டு எடுக்க போகிறோன்னு போய் சொல்லிட்டு கிளம்பி வந்தவ அங்கே வந்து நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் நமச்சிவாய நமச்சிவாய சொல்லிக்கிட்டே வாமா, அந்த Shivan கொண்டு போய் சேர்த்துடுவார் அப்படின்னு சொன்னோம். நல்லபடியாக கிரிவலத்தையும் முடிச்சிட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் பெயின் இருந்துச்சு, வீக்கமும் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம்ன்றதுனால அப்படி இருக்கா என்னன்னு தெரில. அவரெல்லாம் போய் கிரிவலம் பண்ணவே முடியாதுன்ற மாதிரி இருந்துச்சு. போன மாதம்லாம் கிளம்பியே நின்றுட்டேன் நான். அப்படி இருக்கும்போது அவர் நினச்சா மட்டும்தான் அவரை பார்க்க முடியும். இந்த டைம் வந்து அவர் எங்களை பார்க்கணுன்னு நினச்சிருக்காரு. அதனால தான் நாங்கள் எங்கே போக முடிஞ்சிச்சு, போயிட்டு கிரிவலமும் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் யார் யாரெல்லாம் வந்து பிளான் பண்ணி போக முடியாதபடி தள்ளி போய் ஃபீல் பண்ணுறீங்க, எப்பயாச்சும் நம்மளும் போயிட்டு வந்துடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் தான் வந்தவாசி. கொஞ்சம் எங்களுக்கு 1.5 மணி நேரம் ட்ராவல் தான். அதுக்கே நாங்கள் போக முடியல, சரியாக டைமிங் செட் ஆக மாட்டுது. ரொம்ப லாங்கில் இருந்துலாம் வந்து நம்ம Shivan ஐ வந்து தரிசிக்கிறாங்க, கிரிவலம் போகிறாங்க, எவ்வளோ கூட்டம் போகிறாங்க. கிட்ட இருக்க நம்மளால தான் வந்து அடிக்கடி போக முடியாதபடி இருக்குது. ஓகே, இந்த டைம் பிளான் பண்ணி போய் முடிச்சுட்டு வந்துட்டோம் கிரிவலம். பிளான் பண்ண மாதிரி நல்லா போச்சு, சூப்பராக. கூட்டமும் அந்த அளவுக்கு இல்லை, மீடியமான கூட்டம் தான், ரொம்ப இல்லை, அப்படியே நடந்து போகிற மாதிரி கூட்டம். கிரிவலமும் நல்லபடியாக முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் தான் கொஞ்சம் வந்து பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு கால் கொஞ்சம் ப்ராப்ளம். மற்றபடி என் பொண்ணு, நான், எங்கள் நாத்தனார்லாம் ஓரளவுக்கு நடந்துட்டோம். அவங்க 2 ஜென்ஸு மட்டும் கொஞ்சம் லைட்டாக பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.